Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமாக இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. I am so sorry. So சில பல காரணங்கள்னால வீடியோ போட முடியல. இனிமேட்டு வீடியோ தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னென்னா, ஒரு வசியத்தை குறித்ததான ஒரு தகவலை உங்களோட கூட பகிர்ந்துக்க போகிறேன். அது என்னென்னா, தேவ வசியம். தேவர்களை வசியப்படுத்துவது எப்படி? உண்மையாக தேவர்கள் இருக்கிறாங்களா? ஒரு கேள்வி. அப்படி தேவர்கள் இருக்கிறாங்க, அந்த சுப்ரீம் கான்ஷியஸ் அவங்க இருக்கிறது உங்களுக்கு உண்மை அப்படின்னு நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா நீங்கள் இந்த தெய்வ வசியத்தை நீங்கள் செய்யலாம். ஸோ அப்படின்னா அது யார் அதை உருவாக்குனது, யார் அதை கண்டுபிடிச்சது அப்படின்னு ஒரு கேள்வி. இதை பற்றி நம்முடைய சித்தர்கள் பாடல்களில் கருவூரார் அவர்கள் பலத்திரட்டு என்ற நூலில் ஒரு அற்புதமான ஒரு பாடலை சொல்கிறார். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, பாரப்பா நாகமல்லி மூலம் வாங்க பாடுகிறேன் மந்திரந்தான் பண்பாய் மக்காள் ஜெய ஜெய ஓம் கிளியும் பகவதாவென்று தியானம் செய்து ஆரப்பா பிடுங்கி வந்து நிழலுலர்த்தி அப்பனே பொடியாக்கி திரியிலூட்டி பெறப்பக்காராவின் நெய்யரித்து மையை போட்டிடவே தேவரெல்லாம் வசியமாவார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடலில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். சரி, அப்படின்னா என்ன, இவர் எதை சொல்கிறாரு, இந்த பாடலில் என்ன பண்ண சொல்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். இது ஒரு ஆராய்ச்சிக்குட்பட்ட ஒரு விஷயந்தான். நம்முடைய சித்தர்கள் பாடல்கள் சொல்லப்பட்ட விஷயத்த படிக்கும்போது ஓகே, ரொம்ப ஆச்சரியமான தகவலாக இருக்கிறதுனால நான் உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். சரி, இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன சொல்கிறது அப்படின்னா, பண்பான மாணவர்களே, அதாவது நம்மளை பார்த்து நம்முடைய கருவூரார்கள் சொல்கிறார், நம்ம எல்லாரும் பண்பான மாணவர்களாம். சரி, இந்த பாடலை படிக்கிற யாரோ பண்பான மாணவர்களே, நாகமல்லி அப்படின்னு என்கிற ஒரு செடியை நீ என்ன பண்ணணும், பிடுங்கணும் அப்படின்றாரு. சரி, பிடுங்கும் போது என்ன செய்யணும்? சாதாரணமாக பிடுங்காமல் அந்த இடத்துல ஒரு பிடுங்கும் பொழுது நீ ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னென்னா, ஒரு மந்திரத்தை சொல்லணும்னு சொல்கிறாரு. அது என்னென்னா, ஜெய ஜெய ஓம் கிளியும் பகவதா அப்படின்ற மந்திரத்தை மறுபடியும் சொல்கிறேன். ஜெய ஜெய ஓம் கிளியும் பகவதா அப்படின்ற மந்திரத்தை நாம் ஜெபித்து அதுக்கு பிறகு தான் என்ன பண்ணணும், அதை பிடுங்கணுமா. அதை பிடுங்கி எடுத்து எவ்வளோ டைம் சொல்லலாம் அப்படின்னா ஒரு 108 தடவை சொல்லலாம். சரி, அதை பிடுங்கி எடுத்துகிட்டு என்ன பண்ணணும், நிழலை நல்லா காய வைக்கணும். அதுக்கப்புறம் அதை பொடி செய்து துணியில் வச்சு என்ன செய்யணும்னா, அதை உருட்டி திரியாக மாற்றி அதை திரி மாதிரி ஆக்கி நம்ம என்ன பண்ணணும், ஒரு விளக்கில் காராம்பசுடைய நெய்யை விட்டு அந்த திரியை வச்சு எரிய விட்டணுமா. அது எரிய விட்டோம்னா என்ன ஆகும்னா, அந்த திரியிலேருந்து வரக்கூடிய அது திரி எரிஞ்சு அது ஒரு என்ன ஆகும்னா ஒரு மை மாதிரி ஒரு பவுட்ரு வந்து கருப்பாயிடும் அப்படி ஃபுல்லாக அந்த திரியோட அப்படியே அதை மை மாதிரி ஆக்கி அதை நம்ம என்ன பண்ணணும்னா நெற்றியில் நாம் திலகமாக, அதாவது நெத்தியில் வச்சோம் அப்படின்னா தேவர்கள் வசியமாவார்கள் அப்படின்னு நம்முடைய கருவூரார் சொல்கிறார். சரி, ஆக்சுவலி எதுக்காக என்ன தேவர்கள் வசியமாவார்கள் என்ன? சில பேர் வந்து நிறைய உபாசனைகள் செய்வாங்க. சிவன், விஷ்ணு, நிறைய உபாசனைகள் இருக்கும். பலப்பட்ட தேவர்களுடைய உபாசனைகள்லாம் இருக்கும். ஸோ யாரை நீங்கள் உபாசனை செய்கிறீங்க, அவங்க வந்து உங்ககிட்ட நீங்கள் கேட்ட விஷயங்களெல்லாம் அவங்க செய்யணும்னு சொல்லி பல விஷயங்களை காளி இந்த மாதிரி நிறைய இருக்குது, நிறைய உபாசனைகள் இருக்குது. ஸோ இந்த மாந்திரிகம் சார்ந்த விஷயங்கள் யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த தேவர்கள் அப்படின்னாலே அது வந்து ஏஞ்சல்ஸு எல்லாமே கனெக்ட் ஆகுது எல்லாமே. அது பேர் என்ன சொல்லலாம், சுப்ரீம் கான்ஷியஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இவங்க உங்கள் கூட கனெக்ட் ஆகி நீங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாமே கேட்டதெல்லாம் தரணும் அப்படின்னு அவர்கள் நீங்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்க உங்களுக்கு அட்ராக்ட் ஆகணும். ஸோ அதுக்கான ஒரு மெத்தடை கருவூரார் பல திருட்டு நூலில் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. முடிஞ்சால் நீங்கள் செய்து பார்த்து உங்கள் அனுபவத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆக்சுவலி இதை பற்றி தெரிஞ்ச பிறகு நான் ஒரு சில ஆட்கள் கிட்டலாம் கேட்டேன், இதை செஞ்சுருக்கீங்களா? எனக்கு தெரியலை, உண்மையாகவே ஐடியா இல்லை. ஸோ ஆனால் தகவல் தெரியறதுக்காக நான் முயற்சி செய்தேன். அதில் ஒரு நண்பர் ஒருத்தர் என்ன செய்த, நான் செஞ்சேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நான் நாகப்பண்ணி செடியை எடுத்து பிடுங்கி மந்திரங்களை சொல்லி நான் வந்து அட்ராக்ட் பண்ணி இது ஒரு எச்சினியை நான் வந்து இதை செய்தேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அது எனக்கு நம்புகிற மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியல, அது அவருடைய நம்பிக்கை. ஆனால் அவர் ஒரு விஷயம் சொல்கிறார், என் வாழ்க்கையில் நான் எதெல்லாம் நான் கேட்குறேனோ அதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ பல பேர் வாழ்க்கையிலையும் நான் பல விஷயங்களை கேட்டு அந்த விஷயத்தை அவங்களுக்கு செய்ய, அந்த குடும்பத்தில் எப்படி மாறணும் அப்படிலாம் நான் கேட்குறேன். கேட்டோன்னா அது நடக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது எனக்கும் பயன்பாட்டாக இருக்குது, என் மூலியமாக வந்திருக்கக்கூடிய பல குடும்பங்களுக்கும் நான் அதை செஞ்சு கொடுக்குறேன், அதனால் அவங்களுக்கும் பலனாக இருக்குன்னு அவர் சொல்கிறார். அவருடைய பேர் என்னென்னா நாகேஷ் அவருடைய பேர். ஸோ அவர் தான் இந்த விஷயத்த செய்கிறாரு. இவர் எங்கே இருக்கிறாருன்னா ஆந்திர பிரதேஷில் இருக்கிறாரு. ஸோ அவர் இந்த செய்த ஒரு அனுபவத்தை என்னோட கூட பகிர்ந்துக்கிட்டார். ஸோ இதை நான் செஞ்சதெல்லாம் இல்லை, ஸோ எனக்கு வெறும் ஒரு தகவல் தான். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் இதை செய்து பார்த்து உங்கள் தகவலை கமெண்ட் பண்ணுங்க கூட. இது ஒரு சித்தர்கள் பாடலில் சொல்லப்பட்ட விஷயங்களை ஒருத்தவங்க செய்து பார்த்து அதை வந்து ஆராய்ச்சி செய்திருக்காங்க, அது நடக்குதுன்னு சொல்கிறாங்க கூட. ஸோ இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆய்வுக்கு உட்பட்டது, ஒரு ஆராய்ச்சிக்கு உட்பட்டது, அவ்வளோதான். சித்தர்கள் வாழ்க்கை முறையில் இருக்கிறவங்க இந்த ஆன்மீக வாழ்க்கையில் பயணம் பண்ணுறவங்க, சித்தர்கள் சார்ந்த மூலிகை தேடுதலை நோக்கி இருக்கிறவங்க முடிஞ்சால் இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் அனுபவத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறேன். நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு வசியம் சார்ந்த விஷயத்தை நான் வந்து போட்டிருக்கேன். நிறைய வீடியோஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த வசியம் என்னென்ன அட்ராக்ட் பண்ணுறதுக்கான விஷயம் வந்து ஆந்தரிக முறைகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு கற்றுக்கிட்டு நீங்களே முயற்சி செய்து பாருங்கள். யார்கிட்டையும் போய் எங்கேயும் போய் தேடணும் கற்றுக்கணும் அவசியம் இல்லை. எல்லாமே ஆல்ரெடி சித்தர்கள் பாடல்களில் சொல்லப்பட்ட விஷயம் தான், பழைய விஷயந்தான். நம்ம கொஞ்சம் நேரம் எடுத்து புரிஞ்சிட்டா போதும், அது தானாகவே நமக்கு வர ஆரம்பிச்சிடும். சித்தர்கள் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வார்கள். நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Vinodhan உடன். நன்றி.